ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் பொரியல் வேர்க்கடலை சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு வடைச்சட்டில் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் இதோட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதோட கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு தோல் சீவி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயும் சேர்த்துக்கிறேன். புடலங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறேன். புடலங்காய் நல்லா எண்ணெயிலே வேகணும். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து மூடி போட்டு வேக வைக்கிறேன். புடலங்காய் நல்லா வெந்ததும் இதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற வர வதக்கி விடணும். இப்போ இதுக்கு தேங்காய் அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்து இந்த தேங்காய் விழுதை புடலங்காயோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேங்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். அப்புறம் தான் மசாலா, தேங்காய், புடலங்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இதோட கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்குனா சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி. இது லெமன் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.